ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் டிஎன்பிஎஸ்சி கிங்ஸ். நாம் இப்போது நம்ம சேனலில் டிஎன்பிஎஸ்சி குரூப் 2, குரூப் 2A, group 4 எக்ஸாமுக்கு தேவையான 6th standard second டேர்ம்ஸில் இருந்து இம்பார்ட்டண்ட்டாக ஒரு 30 கொஷின்ஸ் பார்க்கலாம். இது மாதிரியான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதனை மறந்து விடாதே. இப்பாடல் வரிகளை பாடினவர் யாரு? விடை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். விளக்கம் பார்க்கலாமா? எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை இவர் வலியுறுத்தி பாடினதுனால இவர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா மக்கள் கவிஞர் அப்படின்னு அழைக்கிறோம். அடுத்த கொஷின் பார்க்கலாம். காமராஜரை கல்விக்கண் திறந்தவர் அப்படின்னு மனதார பாராட்டினவர் யாரு? நம்ம ஈவேரா பெரியார். இவர் தமிழகத்தில் பட்டி தோண்டி எங்கும் பள்ளிகளை திறந்து எல்லாரும் கல்வி கற்க காரணமாக இருந்ததுனால பெரியார் இவரை இப்பாடி பாராட்டியிருப்பார். அடுத்த கேள்விக்கு போகலாம். ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எங்கே அமைஞ்சிருக்கு? விடை சென்னை. சென்னையில் இருக்கிற அண்ணா நூற்றாண்டு நூலகம் தான் ஆசியாவிலே இரண்டாவது பெரிய நூலகம். முதல் நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னா சீனாவில் அமைஞ்சிருக்கு. இப்போ அடுத்த கேள்விக்கு போகலாம். ஆசாரக்கோவை நூலுடைய ஆசிரியர் யாரு? விடை பெருவாயின் முள்ளியார். ஆசாரக்கோவை அப்படிங்கிறதுக்கு நல்ல ஒழுக்கங்களோட தொகுப்பு அப்படின்னு பொருள். இவர் கயத்தூரில் பிறந்திருப்பார். அடுத்த கேள்வி, திராவிட நாட்டின் வாணியம்பாடி அப்படின்னு பாராட்டப்படுறவர் யாரு? முடியரசன். துரைராசு அப்படின்னு இயற்பெயர் கொண்ட இவர் பூங்கொடி, வீரகாவியம் போன்ற நூல்கள்லாம் எழுதியிருக்கிறாரு. அடுத்த கேள்வி, காமராஜருக்கு பாரத ரத்னா விருது எந்த வருஷம் வழங்கப்பட்டது? விடை 1976. காமராஜர் மறைஞ்ச அடுத்த வருஷமே என்ன பண்ணாங்க, இந்திய அரசு அவருக்கு நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதை வழங்கினாங்க. அடுத்த கேள்வி, இந்திய நூலகவியலின் தந்தைன்னு அழைக்கப்படுறவர் யாரு? அரங்கநாதன். நூலக விதிகளை உருவாக்குனதுனால இந்திய நூலகவியலுடைய தந்தை அப்படின்னு இவர் அழைக்கப்படுறாரு. அடுத்த கேள்வி, தாலாட்டு பிரித்தெழுதுக. விடை தாள் கூட்டல் ஆட்டு. விளக்கம், தாள் அப்படின்னா நாக்கு அப்படின்னு பொருள். ஸோ நாவினை அசைத்து பாடுறதுனால இதுக்கு தாலாட்டு அப்படின்னு பெயர் வந்தது. அடுத்த கேள்வி, மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்கு? விடை 8 இருக்கு. இப்போ அதுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். ந ந ந ல ல ழ ர ர ஆகிய 8 எழுத்துக்களையும் நம்ம மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னு அழைக்கிறோம். அடுத்த கேள்வி பார்க்கலாம். நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படிங்கிற நூலை தொகுத்தவர் யாரு? ஆன்சர் சு சக்திவேல். விளக்கம் பார்க்கலாமா? வாய்மொழி இலக்கியமாக நாட்டுப்புற பாடல்களை ஆய்வு செஞ்சு அவற்றை இவர் தொகுத்ததுனால வர அழைக்கப்படுறாரு. அடுத்த கேள்வி, காமராஜர் காலத்தில் தொடங்கப்பட்ட மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக மாற்றினவர் யாரு?
Answer MG Ramachandran. விளக்கம் பார்க்கலாமா? 1982ஆம் ஆண்டு இவர் காமராஜரோட திட்டத்தை விரிவுபடுத்தி என்ன பண்ணாங்க? சத்துணவு திட்டமாக மாற்றினாங்க. அடுத்த கேள்வி, குஜராத் ராஜஸ்தான் மாநிலங்களில் அறுவடை திருநாள் எவ்வாறு அழைக்கப்படுது? ஆன்சர் உத்தராயன். விளக்கம் பார்க்கலாமா? பொங்கல் திருநாளை வட மாநிலங்களில் பல்வேறு பெயரில் கொண்டாடுறாங்க. இது குறிப்பாக குஜராத்தில் உத்தராயன் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த கேள்வி பார்க்கலாம். பொருந்தாத இணைய கண்டறி. விடை ஆப்ஷன் டி கழனி கடல். இதுதான் பொருந்தாத இணை. விளக்கம் பார்க்கலாம். கழனி அப்படிங்கிறதுக்கான சரியான பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா வயல். அடுத்த கேள்விக்கு போகலாம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் 7வது தளத்தில் அமைந்திருக்கிற துறை எது? ஆன்சர் சி வரலாறு மற்றும் புவியியல். இப்போ இதற்கான விளக்கத்தை பார்க்கலாம். 7வது தளத்தில் தான் வரலாறு, புவியியல், சுற்றுலா பற்றிய துறை சார்ந்த நூல்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. இப்போ அடுத்த கேள்விக்கு போகலாமா? தனித்தமிழ் இயக்கத்தோட தந்தைன்னு அழைக்கப்படுறவர் யாரு? ஆன்சர் மறைமலையடிகள். இவர் தன்னோட வேதாச்சலம் அப்படிங்கிற பேரை தூய தமிழில் மறைமலையடிகளார் அப்படின்னு மாற்றி வச்சுட்டு தனித்தமிழ் இயக்கத்தை தொடங்கியிருப்பார். அடுத்த கேள்விக்கு போகலாமா? மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் அப்படிங்கிற பாடல் வரி இடம்பெற்றிருக்கிற நூல் எது? ஆன்சர் மூதுரை. கற்றோர சிறப்பை விளக்கக்கூடிய நூலாக மூதுரையை ஔவையார் இயற்றியிருப்பாங்க. அடுத்த கேள்விக்கு போகலாம். நெய்தல் நிலத்திற்குரிய பூ எது? தாழம்பூ. ஸோ கடலும் கடல் சார்ந்த இடமா இருக்கிற இடம்தான் நம்ம நெய்தல் நிலம் அப்படின்னு சொல்கிறோம். அங்கே பூக்கிற பூ தான் தாழம்பூ. அடுத்த கேள்விக்கு போகலாம். கல்வி வளர்ச்சி நாள் யாருடைய பிறந்த நாளில் கொண்டாடப்படுது? ஆன்சர் பி காமராஜருடைய பிறந்த நாளில் கொண்டாடப்படுது. காமராஜர் பிறந்த ஜூலை 15ஆம் நாளை தான் நம்ம கல்வி வளர்ச்சி நாளாக தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் சுட்டெழுத்துக்கள் எதுவை? ஆன்சர் ஆ, இ, உ. ஒன்றை சுட்டி காட்ட பயன்படுத்துகிற எழுத்துக்களை தான் நம்ம சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா உ அப்படிங்கிற எழுத்து இப்போது வழக்கத்தில் இல்லை. அடுத்த கேள்விக்கு போகலாம். திராவிட நாட்டின் வாணியம் பாடி போற்றப்பட்ட கவிஞருடைய இயற்பெயர் என்னது? ஆன்சர் துரைராசு. விளக்கம் பார்க்கலாம். முடியரசனுடைய இயற்பெயர் துரைராசு. இவரை பாராட்டினவர் அறிஞர் அண்ணா. அடுத்த கேள்வி, பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்பது யாருடைய அறிவுரை? விடை ஔவையார். இந்த லைன் ஔவையாருடைய ஆத்திச்சூடியில் இடம்பெற்றிருக்கிற ஒரு முக்கியமான லைன். அடுத்த கேள்விக்கு போகலாம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தோட சொந்த நூல் படிப்பகம் எந்த தளத்தில் அமைஞ்சிருக்கு? ஆன்சர் தரைத்தளம். விளக்கம் பார்க்கலாம். அங்கே தரைத்தளத்தில் தான் சொந்த நூல் படிப்பகங்களும் பார்வையற்றோருக்கான நூல் பிரிவும் இருக்குது. அடுத்த கேள்வி, தாரா பாரதியோட கவிதை நூலில் பொருந்தாதது எது?
ஆன்சர் பூங்கொடி. பூங்கொடி அப்படின்னு பார்த்தோன்னா அது முடியரசன் எழுதிய நூல். மிச்சம் இருக்கிற 3 நூல்களும் தான் தாராபாரதி எழுதுனது. அடுத்த கேள்விக்கு போகலாம். விளக்குகள் பல தந்த ஒளி என்ற நூலுடைய ஆசிரியர் யாரு? Answer Lillian Watson. இந்த நூல் தான் அப்துல் கலாம் ஐயாவுக்கு மிகவும் பிடித்த நூலாகவும் தனக்கு அறிவு சுடர் ஏற்றிய நூல் அப்படின்னும் அவர் சொல்லியிருக்காரு. அடுத்து பார்க்கலாம். ஆசாரக்கோவை உணர்த்தும் ஒழுக்கங்களுடைய எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் 8. விளக்கம் பார்க்கலாமா? நன்றி அறிதல், இன்சொல் அப்படின்னு உட்பட ஒரு 8 நற்பண்புகளை இந்த பாடல் மூலயமா நம்மளால் அறிய முடியுது. அடுத்த கேள்விக்கு போகலாம். மாமல்லபுரத்தில் காணப்படும் சிற்பக்கலை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 4 வகைப்படும். என்னென்னு பார்க்கலாமா? குடைவரை, ஒற்றைக்கல், கட்டுமானம், புடைப்பு சிற்பங்கள்னு சொல்லிட்டு 4 வகைகளாக பிரிக்கலாம். அடுத்த கேள்விக்கு போகலாமா? தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படுற ஊர் எது? விடை பாளையங்கோட்டை. கல்வி நிறுவனங்கள் நிறையா அதிகமாக காணப்படுறதுனால தான் பாளையங்கோட்டையை நம்ம அவ்வாறு அழைக்கிறோம். அடுத்த கேள்விக்கு போகலாமா? வாய்மை எனப்படுவது யாது? ஆன்சர் தீங்கு தராத சொற்களை சொல்றது. விளக்கம் பார்க்கலாமா? திருவள்ளுவர் வாய்மை அப்படிங்கிறது நம்ம தீமை தராத சொற்களை பேசுறது தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்த கேள்விக்கு போகலாமா? அர்ஜுனன் தபசு என்ற பாறை சிற்பத்திற்கு வழங்கப்படுற மற்றொரு பேர் என்னது? ஆன்சர் பகிரதன் தவம். விளக்கம் பார்க்கலாமா? கங்கை நதியை பூமிக்கு கொண்டு வர்றதற்காக பகிரதன் அப்படிங்கிறவர் தவம் செஞ்சாராம். அந்த காட்சியை அது குறிப்பிடுறதுனால அவ்வாறு அழைக்கப்படுது. அடுத்தது நன்செய் பிரித்தெழுதுங்க. ஆன்சர் நன்மை கூட்டல் செய். விளக்கம்: நன்மை கூட்டல் செய் அப்படிங்கிறது ஈறுபோதல் விதியோட படி மை விகுதி கேட்டு நன்செய் அப்படின்னு புணர்ந்தது. இதே மாதிரியான பயனுள்ள கொஷின் உங்களுக்கு டெய்லி வேணும்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி கிங்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி பயனுள்ள ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். டாட்டா, பாய் பாய், வணக்கம்.